இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன். இதுவே வந்து இந்த மாதம் மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் என்பது இந்த ஆண்டு இருக்குது. அக்னி நட்சத்திரம் என்பது நமக்கு வழக்கம் போல் தெரியும், பயங்கரமான வெயில், நமக்கு அக்னி வந்து அப்படி கக்கக்கூடிய காலமாக இருக்கும். அந்த காலம் என்பது நமக்கு மிகவும் சிரமத்துக்கு, அதாவது அந்த வெயிலை சமாளிக்க முடியாத ஒரு சூதோஷ்ண நிலையாக இருக்கும். ஆனால் இப்போது அதுக்கு எதிர்மறையாக மழை என்ன மழை வந்து பிச்சு ஊற்றிட்டு இருக்குது, மழை வந்து பயங்கரமாக கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் குற்றாலம் மாதிரியான பகுதியில் ஐந்து தினத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வெள்ளம், காட்டாத்து வெள்ளம் திடீர்னு ஏற்பட்டு அதில் ஒரு சிறுவன் இறந்தும் போயிருக்கிறான். இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது கடந்த ஒரு ஐந்து தினத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குற்றாலத்தில் மக்கள் வந்து தண்ணி வரத்து இருக்குது. அதாவது சம்மரில் சுத்தமாக தண்ணி இல்லை, தண்ணி வந்து சுத்தமாக என்னங்களே அங்கே வந்து அருவியில் சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ தண்ணி அப்படியே விழ ஆரம்பிக்குது, ஃபால்ஸில் வந்து தண்ணி வந்து ஃபால் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிற செய்தி வருது. ஓகே, நம்ம போய் என்ஜாய்மெண்ட்டாக குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சொன்ன மாதிரி இது அக்னி நட்சத்திர காலம். அக்னி நட்சத்திர காலத்தில் நமக்கு எப்படி இருக்கும், பயங்கரமான உஷ்ண சூதோஷ்ண நிலை தான் இருக்கும். இது வந்து சமாளிக்க முடியாமல் எல்லாரும் ஹில் ஸ்டேஷனை நோக்கி, அப்புறம் நம்ம நிறையா என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குளுமணாலி, கொடைக்கானல், ஊட்டி இது மாதிரியான இடத்துக்கு வந்து நகர்ந்து போய் அந்த கிளைமேட்டை வந்து இங்கே இருக்கிற கிளைமேட்டை அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஈவன் நமக்கு சில தினத்துக்கு முன்னாடி கூட நமக்கு ஊட்டி கொடைக்கானலுக்கு ம நீங்கள் வரணும் அப்படின்னாவே இ பாஸ் இல்லாமல் வரக்கூடாது, பர்மிஷன் வாங்கி தான் வரணும். காரணம் அங்கே வாகன நெரிசல் பயங்கரமாக இருக்குது, பொல்யூஷன் பயங்கரமாக ஆகுது, மக்களுடைய க்ரௌடு பயங்கரமாக ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்க, இ பாஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம கோவிட் டைம் மாதிரி இ பாஸ் எடுத்து தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு நிறைய அங்கே உள்ளூர் வியாபாரவாசிகள், அப்புறம் ஹோட்டல் வைத்து நடத்தக்கூடியவங்க அவங்களாம் என்ன பண்ணாங்க, அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து போராடக்கூட நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்தளவுக்கு எல்லாருமே வந்து இங்கே வெப்பம் தாங்க முடியாமல் ஒரு மலை பிரதேசத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை அப்படி என்பது இருந்துச்சு. இப்போ என்னாச்சுன்னா நமக்கு வந்து அந்த மே நமக்கு ஆரம்பித்த காலம் ஏப்ரல் மே மே வந்து இப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ம மந்த்தை நம்ம வந்து கிராஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒரு இருபத்தி மூணு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஏழு நாள் என்ன ஆகிடும் நமக்கு வந்து இந்த மந்த்து ஏழு நாள் எட்டு நாள் இந்த மந்த்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ வந்து ஏப்ரல் மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமான வெயில் இருந்துச்சு. நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க, ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் எல்லாம் வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு சுட்டரிக்கும் வெயில் இருந்துச்சு. இந்த வெயில் காலகட்டத்தில் நம்ம அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் தண்ணீர், குடிதண்ணீர் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிதண்ணீர் இஷ்யூவை சமாளிப்பதற்காக, அதை வந்து சமன்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணீர் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒதுக்குறாங்க. அப்படி ஒரு பஞ்சம், தண்ணி வந்து வெப்பம் பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு எல்லா பக்கமுமே வறட்சி தான். எங்கே திரும்பினாலும் இங்கே வந்து எல்லாம் அப்படியே வறண்டு போய் கிடந்துச்சு. ஈவன் நீங்கள் வந்து ஏதாவது போகிறீங்க, ஹில் ஸ்டேஷன் பக்கம்லாம் போகிறீங்கன்னா அந்த ஹில்ஸ் எல்லாம் எப்போ வந்து காட்டுத்தீ பிடிக்கும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இன்னும் வந்து வெள்ளிங்கிரி மலை, நிறையா மலையெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ட்ரோன் எல்லாம் விட்டு அந்த ட்ரெக்கிங் போகிறவங்கள வந்து இப்போ வந்து ட்ராக் பண்ணாங்க. ஏன்னா ஒருவேளை அதாவது திடீர்னு காட்டு தீ பிடிச்சிருச்சா, ஏன்னா அந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துன்னா மக்களை எப்படி நம்ம ரெஸ்கியூ பண்ணுறதுலாம் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாங்க. இன்னும் நிறையா மலை பிரதேசத்துக்கு அனுமதியே கொடுக்கல, ஏன்னா எப்போ வேணால் வந்து நமக்கு வந்து காட்டுத்தீ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எல்லாம் காஞ்சி சருகாயி கிடந்துச்சு, எங்கே பார்த்தாலும் எல்லாம் வறண்டு கிடக்க சூழ்நிலை. இப்போ அப்படியே நமக்கு மே ஸ்டார்ட் ஆச்சு. மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா அக்னி நட்சத்திரம் என்பது ஸ்டார்ட் ஆகுது. வழக்கமாக நமக்கு வந்து அக்னி நட்சத்திரம் அப்போ தான் அந்த குறிப்பிட்ட அந்த பூமித்திய ரேகையில் நம்மளுடைய சூரியனுடைய நீள்வட்ட பாதையில் நமக்கு என்ன ஆகும், சூரியன் வந்து அப்படியே நீள்வட்டமாக சுற்றிட்டு அந்த பூமியை சூரியனும் ஒரு கோணத்தில் அருகாமையில் செல்லக்கூடிய காலம். இது சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எப்படி நம்ம நீள்வட்ட பாதையில் இந்த நம்ம பூமி மட்டும் இல்லை, நம்ம பூமியை சார்ந்த நம்ம சூரிய குடும்பத்தை சார்ந்த எல்லா பிளானட்டும் எப்படி சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போது இது சுருக்கமாக சொல்கிறேன். இப்போது பூமி நம்ம வந்து சூரியன் இங்கே இருக்குன்னா பூமி வந்து நீள்வட்டமாக அப்படி சுற்றி வருது. நீள்வட்டமாக சுற்றி வர இந்த காலத்தில் நமக்கு வந்து இயற்கையினுடைய படைப்பு என்னென்னா, நமக்கு சம்மர் இல்லை இல்லைன்னா வின்டர் இல்லை. ஏன்னா சம்மர் காலம்தான் நமக்கு கடல் நீர் எல்லாம் என்ன ஆகும், ஆவியாகி நமக்கு மேலே மேகமாக போய் அடுத்த ஒரு சூதர்சனில் அடுத்த பருவ காலத்தில் நமக்கு என்ன வரும், இங்கே மழையாக பெய்து இங்கே நமக்கு வந்து பெரிய வளத்தை சேவிக்கும். அப்போது நமக்கு சம்மர் அன்புங்கிறது வேணும். சம்மரை அனுபவிக்க மறுக்கிறவர்களால் விண்டரை என்ஜாய் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு தத்துவமே இருக்குது. அப்போது நமக்கு இந்த மாதிரியான போகிற அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து சூரியன் அருகாமையில் போவோம். ஆக்சுவலாக இப்போ நாம் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கிறோம். இதுதான் வந்து நான் சொல்கிறது நீள்வட்ட பாதை. இப்படி சுத்தாமல் இப்படி நீளமாக சுற்றி வர்றது தான் நீள்வட்ட பாதை அப்படின்னு சொல்கிறோம். அந்த நீள்வட்ட பாதையில் நம்ம வந்து சூரியனுக்கு நீர்லேருந்து இப்படியே கிராஸ் ஆகி இப்போ வந்து ஏப்ரல், மே, ஜூன், அப்படியே ஜூனில் நமக்கு ரெயின் சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து சூரியன் விட்டு தூரமாக வந்துடுவோம். அந்த காலத்தில் நமக்கு வந்து எல் நினோ அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து எல் நினோ லானினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த ப்ராசஸ் நடக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் நமக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா சூரியனுக்கு அருகாமையில் இருக்கும்போது சுட்டரிக்கும் வெயில் இருக்கணும். இப்போ பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்டாக இப்போ மழை பெய்யுது.
அக்னி நட்சத்திரத்து வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, இங்கே வெயிலெல்லாம் வந்துட்டு போயிட்டு அக்னி நட்சத்திரத்தில் வெயில் கொளுத்த வேண்டியது இப்போது மழையாக ஊற்றி ஈவன் எல்லா பக்கமும் பெரிய அளவில் வந்து நமக்கு வெள்ளம் வரும் அளவுக்கு முன்னான சூழ்நிலை நமக்கு நடந்திருக்கு. அதுதான் இப்போ குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதய சொல்லி பேசிகிட்டு இருந்த மாதிரி அந்த குற்றாலத்தில் எல்லாம் வறண்டு போச்சு, தண்ணியே இல்லை. ஃபால்ஸ் அப்படியே இப்போ வந்து ஃபாலாக ஆரம்பிக்குது, அங்கே வந்து தண்ணி விழ ஆரம்பிக்குதுன்னு உடனே மக்கள் எல்லாருமே வந்து பழைய அருவிக்கு எல்லாம் படையெடுத்து போகிறாங்க. ஸோ படையெடுத்து மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கே போய் நம்ம வந்து அந்த அருவியில் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக போகிறாங்க. எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டும் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்காததுனால எல்லாருக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. இப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது சடனாக ஒரு ஐந்து தினத்துக்கு முன்னாடி திடீர்னு எதிர்பார்க்காத மாதிரி என்னாச்சுன்னா, அடித்து ஊற்றுது பயங்கரமாக தண்ணி. அடித்து ஊற்றுன வேகத்தில் எல்லாரும் அங்கேருந்து ஓடியறதுக்கு முட் பண்ணுறாங்க. அவங்க அவங்க வேகத்தை விட இந்த ஹியூமன் அவங்க வந்து கிராஸ் பண்ணுறதை விட தண்ணி வேகமாக கிராஸ் பண்ணி என்ன ஆகுது, அந்த தண்ணி அந்த இருக்கிற அந்த பள்ளத்தையெல்லாம் நப்புது, மலமலமலன்னு தண்ணி மேலே ஏறுது. நிறைய பேர் ஓரளவுக்கு ஏஜ் ஆனவங்கெல்லாம் வர முடியாமல் அங்கங்கே இருக்கிற ஒரு பேரிகார்டை பேரிகார்டை பிடிச்சிட்டு சேஃப்டி கல்லில் பிடிச்சிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படி நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள ஒன்று கடைக்காரங்க, அங்கே உள்ள ஆட்டோ டிரைவர்ஸு, அங்கே உள்ள மற்ற சக அங்கே வரக்கூடிய குளிக்க வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து யாராலெல்லாம் அந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ண வர முடியலையோ எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒரு சிறுவன் அஸ்வின் அப்படிங்கிற அந்த சிறுவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஒன் படிக்கிறாரு. சொல்கிறதுக்கே நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ளஸ் ஒன் படிக்கக்கூடிய ஒரு பையன் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அப்பா பேர் வந்து குமார், அவர் வந்து நெல்லையில் இருக்கிறாரு. நெல்லையில் இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போது பள்ளி வந்து விடுமுறை காலம், விடுமுறை காலத்தப்போ அவர் தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறார். பாட்டி வீட்டிலிருந்து அவருடைய அத்தை மாமா எல்லா உறவினர்கள்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி தண்ணீர் வந்து இப்போது ஃபால் ஆகுது, அருவியில் தண்ணி கொட்டுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழைய அருவிக்கு வராங்க. குளிக்கும்போது இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது. அந்த அவங்க அந்த மாமா, அந்த அஸ்வினுடைய மாமா வந்து அவர் கையை பிடிச்சிக்கிட்டு அவரை சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி ரெண்டு பேருமே அங்கேருந்து கிராஸ் பண்ண வராங்க. கிராஸ் பண்ண வரும்போது அந்த படிக்கட்டில் அவருடைய கால் ஸ்லிப்பாகி அவருடைய பிடியிலிருந்து, தன் மாமாவுடைய பிடியிலிருந்து அந்த சிறுவன் என்ன ஆயிரம் நழுவி அந்த கொட்டிகிட்டு இருக்கிற தண்ணிக்குள்ளே விழுந்துடுறான். அப்புறம் அவனை அடிச்சிட்டு போகிறத எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரும் பயங்கரமாக வந்து மக்கள் எல்லாம் வந்து அதிர்ச்சி ஆகி எல்லாருமே கத்தி எப்படியாவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிறாங்க. பட் அந்த சிறுவனை வந்து இவனால் ரெஸ்கியூ பண்ண முடியல. அப்புறம் உடனே வந்து நமக்கு தீயணைப்புத்துறை, அப்புறம் நம்மளுடைய ரெஸ்கியூ டீமெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து காவல்துறை எல்லாம் வந்து அப்புறம் இந்த மாதிரியான இடத்துல வந்து யாராவது போயிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்குன்னு லோக்கலில் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே போய் சேஃபாக எடுத்து வரத்துக்கு ஸ்கில்டு பர்சன் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான அவங்க ஒரு ரெஸ்கியூ டீம் தானே, அவங்கள அனுப்பி பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அந்த பக்கம் அந்த சிறுவன் கல்லினுடைய பாறையினுடைய இடுக்கில் வந்து மாட்டி இறந்துடுறாரு. ஸோ அவங்க அங்கேருந்து அப்புறம் உடலை வந்து அவருடைய என்ன சொல்கிறது, சொல்கிறதே சங்கடமாக இருக்குது, அவரை வந்து உயிரோடு மீட்க முடியல. அவருடைய டெட் பாடி தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகிறது அந்த ப்ராசஸ்லாம் நடக்குது. ஸோ உடன் வந்த அவங்களெல்லாம் பதட்டப்படுறது பார்க்க முடியுது. அவங்க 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 உறவினர் ஒருத்தர் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க போங்கம்மா அந்த பக்கம் போங்க போங்க அப்படிங்கிறாங்க. போங்க போங்கங்கிறீங்க, நான் போய் என்ன சொல்லுவேன், என்னன்னு நான் வீட்டில் போய் இதை சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க வந்து என்ன நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க அவங்களுடைய வருத்தப்பட்டு அவங்க அழுறதை பார்க்க முடியுது. அவங்க மாமா வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுறதை பார்க்க முடியுது. ஏன்னா ஃப்ராக்ஷன் செகண்டு, ஒரு ஃப்ராக்ஷன் செகண்டில் அவங்களுடைய அந்த ஹாப்பி மூமெண்ட் ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போனாலும் வந்தது அப்படியே தலைகீழாக மாறி அங்கே ஒரு டெத் நடந்துருச்சு. அதுவும் ஒரு சிறிய வயது உள்ள ஒரு பையன் இறந்துட்டார் அப்படிங்கும்போது இத்தனைக்கும் அவங்க பேரண்ட் கூட அவர் வரல, அவங்களுடைய உறவினர் கூட வந்திருக்காரு. ஏன்னா லீவுக்கு வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போன இடத்துல தான் அது நடந்திருக்கு. அப்போது அவங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், நம்மளை நம்பி அந்த பையனை அனுப்பிச்சி வச்சாங்க, இப்போது இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கும் போது என்னன்னு சொல்லி அவங்க வந்து அதை இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் இருக்கும் இல்லையா, அது நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இது மாதிரியான இயற்கையினுடைய சேஞ்சஸ் பாருங்கள். நம்ம வந்து சம்மர் தானே, சம்மரில் நமக்கு பெருசாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்காதுன்னு நம்ம ஜென்ரல் நினைப்போம். ஆனால் வானிலை நமக்கு வந்து ஆய்வு மையம் தகவல் கொடுக்குறாங்க, அடுத்த மணி நேரத்தில் மணி நேரத்தில் இவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு மழை கொட்ட போகுது, மழை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நமக்கு அறிவிப்பு வரதை பார்க்குறோம். ஆனால் சம்டைம் என்னென்னா அந்த அறிவிப்பு பிரகாரம் நமக்கு நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஸோ ஜென்ரலாக என்ன அப்படின்னா இது வந்து ஒரு சம்மர் காலம், ஒரு கொழு வெயில் கொளுத்த வேண்டிய காலம். இந்த காலத்தில் பாருங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. இதுதான் வந்து எல் நினோ லானினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம இயற்கையுடைய அமைப்பில் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா எப்போவுமே நம்ம இங்கே இயற்கை காற்று வீசுறது வந்து நமக்கு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வீசும். மேற்கு நோக்கி வீசும்போது அங்கே வந்து மேற்கில் வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து வெப்பம் குறைவாக உள்ள இடத்துல உருவாகிற காற்று ஆப்போசிட்டாக மேற்கு நோக்கி போயிட்டே இருக்கிறதுனால அங்கே வெப்பமாக இருக்கிற பகுதி அந்த காலகட்டத்தில் குளிர்ந்து என்ன ஆகும், நமக்கு வந்து இந்த அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் ஏற்பட்டிருக்கு, அதனால் அடுத்தது நமக்கு மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டு வானிலை மையம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா. அப்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் தான் அழு அதிகமான காற்றழுத்த தாழ்வு மையத்திலிருந்து இங்கே வருது. அந்த வரக்கூடியது தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் அப்படிங்கிறத நம்ம சம்மரை கடந்து அடுத்து வரக்கூடிய இந்த மழை காலம் எல்லாம் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் நமக்கு மேற்று மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி வருவதற்கு முன்பாக இங்கே பயங்கரமான அனல் என்பது காலம் இருக்கும். இதுதான் நம்ம சம்மர் காலம்னு சொல்கிறோம். அங்கேருந்து இந்த காற்று அழுத்தம் அது வந்து ட்ரேடு விண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது வணிக அலை, வணிக காற்று. அந்த வணிக காற்று அங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகும்போது தான் நமக்கு அடுத்த ஒரு பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு நமக்கு இங்கே எப்படி இருக்கும், பயங்கரமான ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையாக இருக்கும். இது என்னென்னா இது வந்து நார்மல் காலகட்டம். இப்போ நான் சொல்கிறது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பூ நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கடந்து வரும்போது இதெல்லாம் பூமத்திய ரேகையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள். இந்த எல்னினா லானினாங்கிறது என்ன அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக நமக்கு வந்து மேற்குல இருந்து கிழக்கு வர வேண்டிய காற்று கிழக்குலேருந்து மேற்கு போனால் என்ன ஆகும், அப்படியே ஆப்போசிட்டாக வரும்போது இங்கே ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த இயற்கையினுடைய சூதோஷ்ண நிலை எல்லாமே ஆப்போசிட் டைரக்ஷனில் மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஆண்டுக்கு ஒரு முறை இந்த எல் நினோ அப்படிங்கிறது வந்து வரும். இது ஜென்ரலாக அது நடக்கும். இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த எல் நினோ உருவாகி இந்த பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் முன்னாடியே எல்லாம் நடக்கிறது, இல்லை காலம் தாண்டி நடக்கிறது அப்படிங்கிறது நடக்கும். இப்போ என்னென்னா புவி வெப்பமயம் ஆகிறதுனுடைய விளைவு நமக்கு பத்து ஆண்டுக்கு ஒரு முறை நமக்கு வந்து இந்த எல் நினோ அப்படிங்கிறது வந்து இங்கே உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம். இப்போது புவி வெப்பமயமாகிறது அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் என்ன ஆகும், நமக்கு இங்கே நம்ம உடலே எடுத்துட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழு பகுதி போக மற்ற பகுதி எல்லாமே நீரால் ஆனது. அதே மாதிரி இந்த பூமியும் இருபத்தி ஏழு பகுதி போக மற்ற பகுதி எல்லாம் நீரால் ஆனது. இப்போது இருபத்தி ஏழு பகுதி அதிகமான வெப்பமயம் ஆகும்போது அதிகமாக உள்ள பகுதியான நீர்மயம் என்பது என்னாகும், நீர்ப்பகுதி என்பது உஷ்ணமடையும். உஷ்ணமடையும் போது இங்கே நீராக மட்டும் இல்லை, நிறைய இடத்துல உறைந்த பனிக்கட்டியாகவும் இருக்குது. அப்போ உஷ்ணமாகறதுனால பனிக்கட்டியும் உருகி நமக்கு அதீத வெள்ளம் ஏற்படக்கூடிய நமக்கு என்ன ஆகும், இந்த எல்னினோங்கிறது ஆப்போசிட் டைரக்ஷனில் இயங்கி நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதீதமான தீமையை விளைவிக்கும். ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒன்று அதிகமாக வெயில் இருக்கும், இன்னொன்று அதிகமாக என்ன இருக்கும், அப்படியே ஆப்போசிட் நடக்கும். அதிகமாக நமக்கு இது மாதிரியான முதல்ல நம்ம அந்த வீடியோ ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறோம், அதிகமான மழை பெய்யும் இல்லையா, அதிகமான அனல் கக்கும், இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லானினா அப்படிங்கிற ஒரு இன்னொன்று இருக்குது. லானினாங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய கிஃப்ட்டு. இப்போ நமக்கு இந்தியாவில் வந்து லானினா அப்படிங்கிறது மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி, நம்ம மேற்கத்திய நாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம அமெரிக்காவில் மேற்கத்திய நாடுன்னு சொல்கிறோம், அமெரிக்காவுக்குள்ள நம்ம கிழக்கத்திய நாடு. அப்போ அங்கிருந்து கடல் கடல் பக பகுதியிலிருந்து நமக்கு வந்து மேற்குல இருந்து அங்கே எப்போவுமே வந்து உஷ்ணம் அதிகமாக உள்ள இடத்துல நமக்கு வந்து காற்றினுடைய அழுத்தம் குறைவாக இருக்கும், உஷ்ணம் கம்மியாக இருக்கிற இடத்துல காற்று அழுத்தம் அதிகமாக இருக்கும். அப்போ காற்று அழுத்தம் ஒரு பக்கம் அழுத்துதுன்னா ஆப்போசிட்டில் தானே அதை நோக்கி போய் ஆகணும். அப்போ ஆப்போசிட்டில் நமக்கு இந்தியாவுக்கு நம்ம எல்லாமே கிழக்கத்திய நாடுங்கிறதுனால இந்தியன் ஓசன் இந்த ஏசியன் அந்த கண்ட்ரி பூரா நமக்கு என்ன ஆகும், அங்கேருந்து நமக்கு அந்த காற்றழுத்தம் என்பது இங்கே வரும் பொழுது நமக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போது புவி வெப்பமயம் ஆகிறதுனால இது ஆப்போசிட்டாக நடக்கும்போது நமக்கு என்ன ஆகுது, அப்போ தான் வந்து நார்மல் சீசன் அப்படிங்கிறது போய் நமக்கு எல் நினோ அப்படிங்கிற எல் நினோ அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான ஒரு இயற்கை சூழ்நிலை அப்படிங்கிறது அமையுது. ஸோ அது எல்லாம் இது ஒன்று இருக்குது, நார்மலான ஒரு சூழ்நிலை எல் நினோங்கிற சூழ்நிலை. இப்போ எல் நினோ சூழ்நிலைக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இன்னொன்று வந்து லானினா அப்படின்னு ஒன்று இருக்குது. லானினாங்கிறது நார்மலாக ஆன சூழ்நிலையை தான், நார்மல் நார்மலான சூதோஷ்ண நிலையை தான் அதிகப்படியான ஒரு காற்றழுத்தத்தை வந்து நார்மலான சீசன்லேயே கொடுத்தா அப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த எல் நினோ அப்படிங்கிறது சூழ்நிலை நமக்கு புவி வெப்பமயம் வெப்பமயம் அடையிறதுனால வரக்கூடிய ஒரு தாக்கமாக இருக்குது அப்படிங்கிறத அதில் பார்க்க முடியுது. இதை மாறி புவி வெப்பமயமாகறதை நம்ம வந்து எப்படியாவது நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். பண்ணலை அப்படின்னா இந்த இயற்கை மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாயிடும். நார்மல் சூழ்நிலைக்கு வரணும். லானினா அப்புறம் வந்து கிஃப்ட் மாதிரி அது நடக்கணும். எல்னினா எப்பயுமே நமக்கு கிஃப்ட் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நார்மலாக இருந்தால் கூட போதும். நம்ம ஆப்போசிட்டாக இயங்கும் போது இங்கே எல் நினோ அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனால் மக்கள் என்பது பயங்கரமான ஒரு துன்பத்துக்கு, இயற்கை இடர்பாடுக்கு, இயற்கை சீற்றத்துக்கு ஆளாக நேரும். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பாய்.